நான் இந்து அல்ல, நீங்கள் சீர்வில்லிபுத்தூர் போனாலும் திருவில்லிபுத்தூர் அல்ல, சீர்வில்லிபுத்தூர். அப்படித்தான் திவ்ய பிரபந்தத்திலே இருக்கிறது. அப்ப கடவுள் இல்லைன்னு சொன்னீங்களா? இருந்தா நல்லா இருக்குன்னு சொல்றேன். அவர்தான் தொ.பரமசிவன் என்ற tho.pa.
மாப்பேசி ஐயா அவர்களுக்கு எங்களது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ந்து சிறப்பு கருதி ஐயா ஐகேஆர் ஐயா அவர்கள் ஒரு சில வார்த்தைகள் சொல்ல விரும்பியிருப்பதாக தலைவர் அவர்கள் சொன்னார்கள். எனவே இந்த காலத்தின் அருமை கருதி ஐயா அவர்கள் கருத்துரை வழங்குமாறு அன்போடு அழைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். இடைபெற வருவதாலே ஏற்படுகின்ற சங்கடங்களை கேட்போர் உணர்வீர்கள், மேடையில் இருப்போருக்கு அவ்வளவுக்காக தெரியாது. பொதுவாக நான் நேரத்தில் நிற்பவன். அப்படின்னா குறிப்பிட்ட நேரத்தில் தொடங்கி முடிப்போம்னு நினைக்கிறேன். நான் இந்து அல்ல, நீங்கள் பார்ப்பனர்கள், ஆக்டோபஸ். அப்ப கடவுள் இல்லைன்னு சொன்னீங்களா? இருந்தா நல்லா இருக்குன்னு சொல்றேன். அவர்தான் தொ.பரமசிவன் என்ற tho.pa. ஏடா tho.pa தோப்பான்னு சொல்லிட்டு இருக்கீங்களே, இது யாரப்பா அப்படின்னு கேட்கப்படாது. அவர் ஒரு கருத்து போராளி, கள போராளி. முழங்காலுக்கு கீழே கால் எடுக்கப்பட்டு விட்டது சர்க்கரை நோய் காரணமாக. மருத்துவரும் பிள்ளைகளும் எங்கும் போக வேண்டாம் என்று சொல்கிறார்கள். கருஞ்சட்டை பேரணி ஒன்று திருச்சியில் நடக்கிறது. ஒற்றை காலிலே கொளுத்தும் வெயிலிலே அமர்ந்து கொண்டு கடைசி பேச்சாளர் பரமசிவம். இடையில இயற்கை உபாதையெல்லாம் இருக்கு, போயிட்டு வாங்க பேராசிரியர் என்று நான் சொல்லுகிறேன். ஏன் சாருவா நீ போயிட்டு வாய்யா, நான் இங்க இருக்கிறேன் என்று சொன்னார். அப்படிப்பட்ட ஒரு போராளியை பற்றி ஒரு கருத்தரங்கம் இங்கு நடக்கிறது. அவரை தத்துவார்த்தமாக அறிமுகம் செய்து வைத்தார் தம்பி நவநீத கிருஷ்ணன். அதே போல அவருடைய தனித்தன்மைகளை ஒரு புள்ளியாக சுட்டி காட்டினார் தம்பி ராமர். கரம் பரந்துபட்ட ஒரு பார்வையின் வழியாக அவருடைய தனித்தன்மைகளை சுட்டி காட்டினார் நம்முடைய வைணவ வாரணம் மாப்பே சீனிவாசன். எங்கள் எல்லாத்தையும் விட நன்றாக பேசக்கூடிய ஐயா சாந்தலிங்கம், அருமை தம்பி முனைவர் ஆனந்தகுமார், நம்முடைய நேரு எல்லாம் காத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு நான் வழிவிட்டாக வேண்டும். அந்த வகையில இடையிலே வந்ததனாலே மற்றும் ஒரே ஒரு வார்த்தை மட்டும் நாம் சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். தொ.பரமசிவம் அவர்கள் மாற்றிய பெரியாரிய சிந்தனையாளர். அதுக்காக அந்த பழைய தளத்திலேயே நின்றவர் அல்ல, புது சிந்தனையாளர், இன்னோவேட்டிவா. நாங்க மார்க்சிய படிச்சுட்டு அப்படியே அதை நிற்போம், பெரியாரியத்தை படிச்சுக்கிட்டு அப்படியே அதை நிற்போம். இப்பத்தான் கொஞ்சம் இளைஞர்கள்லாம் கொஞ்சம் புதுசா சிந்திக்கிறாங்க, அப்டேட்டை என்ன சொல்றதுன்னு தெரியாம. சீயர் போன வாரம் வந்தாரு, நம்முடைய ஈரத்தமிழின் குரல் சீனிவாசனை பாராட்டினாரு. சீர்வில்லிபுத்தூர் போனாரு, திருவில்லிபுத்தூர் அல்ல சீர்வில்லிபுத்தூர், அப்படித்தான் திவ்ய பிரபந்தத்திலே இருக்கிறது. போனாரு, இளையராஜாவை தடுத்து நிறுத்திட்டாரு. தடுத்து நிறுத்துறது குற்றம் என்று ஒரு கூட்டம், தடுத்தது சரிதான் என்று ஒரு கூட்டம். அது மகா மண்டபம் எது, அர்த்த மண்டபம் எது, கருவறை என்பது எது என்று ஒன்றுமே தெரியாமல் பயணித்துக் கொண்டிருக்கிற ஒரு கூட்டம். இப்பொழுது tho.pa இருந்தால் ஒரு சரியான கமெண்ட் போட்டு இந்த மூணு பேர்த்தையும் இன்ப அதிர்ச்சியிலே ஆழ்த்தி இருப்பார். அவருடைய நினைவு நாளில இந்த வாய்ப்பு எனக்கு கிடைத்ததற்கு அவருடைய குடும்பத்தாருக்கு, கூடல் அமைப்பாளர்களுக்கு, இசை கலைஞர்களுக்கு, ஆடியவர்களுக்கு, பாடியவர்களுக்கு என்னுடைய வாழ்த்தையை பாராட்டி சொல்லி விடைபெறுகிறேன்.